ஹாய் மக்களே, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம் மக்களே. பனி இன்னைக்கு தான் செம்மையாக பெய்யுது. அது நல்லா climate நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு தேதி இருபத்தி எட்டு, காலைல ஆறு மணி இருக்கும் மக்களே. நல்லா செம்மையாக இருக்குது பனி. இவ்வளோ நாளாக இதுதான் நான் எதிர்பார்த்தேன். நகராட்சி சாலையில் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணா சாலை பிளேஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இவ்வளோ நாள் பனி பெஞ்சிருக்க வேண்டியது, ஆனால் பனி இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பனி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. டீ கடைலாம் ஃபுல்லாக இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. உண்மையில செம்ம ஜாலியாக இருக்குங்க. நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கீங்கன்னா இதை பாருங்கள் எப்படி இருக்கும்னு. காலையில் வா காலையில் வாங்க, வாக்கிங் ஜாக்கிங். ஏன்னா நான் வரேன்றதுக்காக சொல்லலை, மாடல ரோட்லேயே இருக்குது. காலையில் வரேன்றதுக்காக இல்லை. பாருங்கள், பனி சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணுறேங்க. நம்ம செய்யாருக்கு உண்டான ஒரே ஸ்ட்ரைட் ரோடு இதுதான். ஒன் தேர்ட்டி சென்னை வண்டி போயிட்டுருக்கு. அந்த லைட்டிங்கில் பார்க்கும்போதே தெரியும் நம்மளுக்கு பனி இருக்கிறது. இப்போ நேராக Cheyyaru bridge வரைக்கும் போகலான் இருக்கேன். ஏன்னா ஆற்று வந்து தண்ணிலாம் கம்மியாக இருக்குது. பட் இந்த டைமில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த வியூவு. அதுக்காக தான் வேகமாக வந்துட்டுருக்கேன். இது நம்ம சென்டர் ஆஃப் Cheyyaru அப்படின்னு சொல்லலாம். மார்க்கெட்டு, மசூதி. இந்த ரோடு எப்போவுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து செய்யாருக்கான ஒரு பஜார் ரோடு அப்படின்னே சொல்லலாம். எல்லா கடைங்களும் வர்த்தகங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தான் அதிக அளவில் இருக்குது. நம்ம மற்ற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிறத பார்க்க முடியாது. காலையில் டைம் கடைங்கள்லாம் மூடிட்டு இருக்கிறதுனால ஃப்ரீயாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரோட்டில் மாடெலாம் போகிறத பார்க்க முடியுது. அங்கங்கே காலையில் வந்து அதுக்கான தீவனம் அது இதுன்னு கொடுத்து பழக்கம் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து ரோட் சைட்லலாம் நிறைய மாடெலாம் சுற்றிட்டு இருக்கு. கொஞ்சம் கடைக்காரங்களாம் வந்து அதுக்கு போட வேணாம்னு சொல்லலை. பட் நீங்கள் ஒரு நாள் போட்டிங்க அப்படின்னும் போது மாடு என்ன பண்ணும், டெய்லி வந்துட்டுருக்கோம். அது கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அது ரோட் சைடில் போயிட்டு அந்த பில்லு மேயறது அந்த விஷயமே அது மறந்து போச்சு. ரோட் சைடில் இருக்க காய்கறிங்க பழங்க நம்ம இது போடுறதுனால அது என்ன பண்ணுது, எல்லாமே அது ரோட் சைடில் தான் சுற்றிட்டு இருக்கோம். அது மேலே சொல்லி தப்பு இல்லை. பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது ஒரு என்னோட ஒரு சின்ன ஒரு மெசேஜ் அப்படின்னே கூட சொல்லலாம். இது மார்க்கெட் பகுதி, சந்தை திடல் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மது சென்னை பஸ்ஸு வந்தவாசிலேருந்து இது சென்னை நோக்கி போயிட்டுருக்கோம். காலையில் ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயில், நம்ம அம்மன் கோயில் வந்து ரொம்ப விசேஷம். இப்போ என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பெஷல் அப்படின்னா நான் இன்னும் பத்து நாள் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. செய்யாரில் ஒரு பத்து நாள் திருவிழாங்க, செம்மையாக இருக்கும். பொங்கல் விசேஷம். கொஞ்ச நாள் முன்னாடி சேராம்பட்டு பார்த்தோம். மகாலட்சுமி பஸ்ஸு காலையில் காஞ்சிபுரத்துக்கு போயிட்டுருக்கோம். ஹார்ன் சவுண்டு சூப்பராக இருக்குது. ரெண்டு தேட்ரு, இது சூப்பர் தேட்ரு நம்மளுது. இப்போதைக்கு ரன்னிங்கில் இல்லை. Kanniyappa theatre and Chellam theatre, இது ரெண்டும் இப்போதைக்கு ரன்னிங்கில் இல்லை. பட் இன்றைக்கி நல்ல ஒரு பனி என்விரான்மெண்ட் இருக்கிறது சூப்பர். எதை சொல்ல வந்தேன்னா நம்ம பத்து நாள் திருவிழாங்க. சேராம்பட்டுக்கு அடுத்தபடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பத்து நாள் திருவிழா ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். பொங்கல் முடிஞ்சு அமாவாசை கொடியேற்றங்க. நாளைக்கு தான் அமாவாசைங்க. நாளைக்கு வந்து கொடியேற்றம் நடக்குது. கொடியேற்றம் முடிஞ்ச உடனே ஒரு பத்து நாள் திருவிழா செம்மையாக இருக்கும். பத்து நாள் திருவிழாவும் அதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா ஃபஸ்ட்டு நாள் கொடி, அதாவது அமாவாசை கொடியேற்றம். கொடியேற்றத்துக்கு செம விசேஷமாக இருக்கும். காலையிலே வந்துருங்க, ஒரு நாலு மணி போல் வந்துருங்க. அஞ்சு மணிக்கு ஏற்று ஆறு மணிக்கு முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. பட் ஒரு நாலு நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கிற மாதிரி இருந்தால் கொடியேற்றத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம திருவத்தூருக்கு போகிற வழி இதுதான். பேனர்லாம் கூட வச்சுக்கிட்ட பார்க்க முடியும். அந்த ஸ்கூல் தாண்டி நம்ம அந்த பக்கமாக போகணும். பனிக்கு தான் முக்கியமாக எடுத்தேன். பட் அது அப்படியே மெசேஜ் சொல்லிடலாம் அப்படின்ட்டு மெசேஜ் சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஃபாக், அந்த பனி பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இவ்வளோ நாள் கண்டிப்பாக இல்லை, இவ்வளோ பனி வந்து இவ்வளோ நாள் இல்லை, இன்றைக்கி தான் வந்தது. அதனால் கண்டிப்பாக பனி பார்த்த உடனே நம்ம ஒரு வீடியோ போட்டுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செய்யார் பிரிட்ஜை நோக்கி வந்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே அந்த பிரிட்ஜுக்கு பக்கமாக வந்து பனி எவ்வளோ இருக்குன்றது நல்லாவே தெரியும். பத்து நாள் திருவிழா, நாளைக்கு கொடியேற்றங்க. கொடியேற்றம் முடிஞ்சோடனே ஒன்று ரெண்டு மூணுன்னு டெய்லி காலையில் ஈவினிங் ரெண்டு வேளையும் வந்து பார்த்திங்கன்னா சாமி வந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு நாள் ஒருத்தர் ஒருத்தர் அந்த சாமிக்கான அலங்காரம், பூஜை எல்லாமே பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். அதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா முதல் நாள் கொடியேற்றம், ஏழாம் நாள் திருவிழா, பத்தாம் நாள் திருவிழா, அண்டு முக்கியமாக தீர்த்தவாரி முடியும் போது தீர்த்தவாரி நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். லாஸ்ட்டாக கொடி இறக்குவாங்க. இது நம்ம செய்யார் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். பாருங்கள் பனி கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நம்ம உள்ள ஷோ பண்ணுறேன். நம்மளுக்கு அந்த பிரிட்ஜ் இருக்கிற வியூவே தெரியாது பாருங்கள். இந்த பனி இருக்கிறது செம்மையாக இருக்குது பாருங்கள். ஐயோ சான்ஸே இல்லை. இப்போ ஆற்றுல போகிறது அண்ணன் பாருங்க முகத்தில் மூடிட்டு போயிட்டுருக்காரு. எதனா தெரியுதா பாருங்களேன்? ஒன்றுமே தெரியல பாருங்க. எதிரில் வரவர் மட்டும் தான் கொஞ்சம் தெரியுறாரு பாருங்க. நம்ம செய்யாரு நீங்கள் இந்த பிரிட்ஜே காமிக்கிறோம் பாருங்க. பிரிட்ஜ்லேருந்து எதனா தெரியுதா பாருங்க? சான்ஸே இல்லை. பனி பெய்யறது இந்த இதில் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னே வந்திருக்கேன் நான். காலையில் சைக்கிளிங்லாம் போகிறாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. பஸ் நண்பர்களே, பஸ் வருது பாருங்க. அண்ணா கொஞ்சம் லைட் போட்டு ஓடுங்க அண்ணா. காலையில் அங்கே பாருங்கள், பின்னால் வர பஸ்லாம் லைட் போட்டு ஓட்டுறாங்க. அதனால தான் பஸ் வர்றதே தெரியும். பாருங்க உஷாரா ஆர்னு கூட அடிச்சிட்டாரு. கொஞ்சம் லைட் போட்டு ஓட்டுங்க நண்பர்களே. காலையில் வரும் அப்படின்னும் போது இந்த பனி இருக்குது அப்படின்னு லைட் போட்டிங்கன்னா தாங்க தெரியும். எதிரில் வர பஸ் தெரிய மாட்டேங்குது. நம்ம வண்டியெல்லாம் இப்போ வர வண்டிங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக லைட் இருக்குது. பட் லைட் இல்லாத வண்டிங்கெல்லாம் லைட் போட்டு ஓட்டுங்க. இங்கே பாருங்கள், கண்டிப்பாக செம பனி, செம கிளைமேட்டு. சான்ஸே இல்லை. தண்ணி போகிறது கிட்ட மட்டும் தான் தெரியுது பாருங்கள். தூரமாக இருக்கிறது ஒன்றுமே தெரியல பாருங்க. இந்த வண்டி வருது, அந்த வண்டிலையும் லைட் போடாததுனால மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் பஸ்ஸஸ் வேன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலையில் அப்படின்னும் போது கொஞ்சம் லைட் போடுங்க. இல்லை ஒன்றுமே தெரியல. இன்றைக்கி தான் பனியாக இருக்கிறதுனால செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. இதை பார்க்காதவங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. தேவி தேட்ரு, தேட்டர் எதுனா தெரியுதா பாருங்க. தெரியுதுங்களா? இந்த பக்கம் பைபாஸ் ரோடு பிரியும். பைபாஸ் ரோடு பிரியறதுனால அங்கேயும் பைபாஸ்லேயும் நல்ல பனியாக இருக்குது. பட் நான் உள்ளே கொஞ்சம் போகணும். நோ என்ட்ரி நம்மளுக்கு இல்லை. வண்டிங்கெல்லாம் போகக்கூடாது. நோ என்ட்ரியில் வந்து வண்டிங்கெல்லாம் போகக்கூடாது. அதனால கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ஐயப்பன் கோயில் பத்து ரெண்டு திங்கட்கிழமை வந்து இது சொல்லிட்டு இருக்காங்க. இது அதுக்கான வேலைப்பாடு போயிட்டுருக்கு. திறப்புழா இருக்குது, நல்லா விசேஷமாக இருக்கும். திருவத்தூர் கோயில் பற்றி சொல்லியிருந்தேன். நம்மளுக்கு கோயில் அந்த பக்கம் தான் போகும். பேனரில் போய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து நாள் திருவிழா மக்களே, என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலியோடு வாங்க. நல்ல கூட்டம் இருக்கிறது நம்மளால் அங்கே பார்க்க முடியும். கண்டிப்பாக அது ரொம்ப ரொம்ப விசேஷமாகவும் இருக்கும். இந்த பணி வந்து எப்படி இருக்குது அப்படின்றது இன்றைக்கி காமிக்கிறதுக்காகவே நம்ம வீடியோ ஒன்று பண்ணணும் அப்படின்னே வந்துட்டுருக்கேன். இந்த கடை நம்மளுக்கு காலையில் டைம் அப்படின்னு இந்த சின் கிளைமேட்டு ரெய்னி அப்படின்னும் போது டீ சாப்பிட தான் தோணும். அதனால் கண்டிப்பாக காலையில் நிறைய பேர் டீ குடிக்க வந்துடுவாங்க. ஈவன் நானே கூட ஒரு ஒரு நாள் அந்த பனி டைம்லலாம் இல்லை மழை பெய்ச்சு அப்படின்னும் போது என்ஜாய் பண்ணதுக்கு வருவேன். டீலாம் முன்ன நிறைய சாப்பிடுவேன், இப்போ சாப்பிட்றது இல்லை. மார்க்கெட் ஏரியா ஆல்ரெடி நம்ம சொன்னது தான். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வெளிச்சம் வந்ததுனால பனிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் அந்த நம்ம ஆற்றுக்கிட்ட எடுத்தோம் பாருங்கள், அந்த பனியில் எடுக்கும்போது உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஒன்றுமே தெரியல அங்கே இருக்கிறது, ரியலி சூப்பராக இருந்துச்சு. அது மிஸ் பண்ணுறவங்கெல்லாம் கண்டிப்பாக அந்த வீடியோஸை பாருங்கள். ஆள்காரனை போயிட்டுருக்காரு. நம்ம செய்யார் பகுதியில் ஹார்ன் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். காலையில் நம்மளுக்கு செய்யார் ட செய்யார் பகுதியில் பாருங்கள் மாடை கூட்டிகிட்டு போகிறாங்க. அநேகமாக பால் கறக்கவா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, வேற எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ செய்யார் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பசும்பால் வந்து அதிகமாக கிடைக்குங்க. நம்ம செய்யார் பால்கோவா கூட ஸ்பெஷல் வந்து நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருப்பேன். செய்யார் பால்கோவா வந்து நம்ம செய்யாருக்கே உண்டான ஒரு ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். நான் வந்து அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்காக சொல்லலாம். நான் சின்ன வயசுலேருந்தே அந்த பால்கோவா சாப்பிட்டுட்டு இருக்கேன். பியூர்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த பசும்பாலில் தயாராக. ஏன்னா இந்த பக்கம் நம்மளுக்கு சரௌண்டிங் ஃபுல்லாக நம்மளுக்கு பசும்பால் கிடைக்கும். பாக்கெட் பால் அதிகமாக போகாது, பட் பசும்பால் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா மாடுங்க கிராமத்துலலாம் நிறைய மாடுங்க இருக்குது. அந்த மாடுங்கள் மூலமாக நம்மளுக்கு பசும்பாலே டேரெக்டாக கிடைக்குன்றதுனால ரொம்ப விசேஷம். பியூர் பசும்பாலில் செய்கிற அந்த நெய்யும் அந்த பால்கோவும் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த பால் விஷயம் தான். நம்மளுக்கு எல்லாமே பசும்பால் கிடைக்கும் அப்படின்றதுனால நிறைய டீ கடையிலலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா பசும்பாலில் தான் நம்மளுக்கு டீ காஃபீஸ்லாம் வந்து மெஜாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு நல்ல விஷயம் கூட. நாய்க்கூர்ல வருது நல்ல நல்ல தப்பிச்சேன். இங்கே நம்மளுக்கு ஃபேமஸான ரெண்டு வெஜிட vegetarian hotel Sri Bharani Bhavan and Krishna Vilas. நம்ம பஸ் ஸ்டாண்டு பஸ் வெளியே வருது. ஆரம்பஸ் பாய்ஸ் ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினாக வந்து கார் ஸ்டாண்டுங்க. நம்ம அதிகமாக சொன்னதில்லை கார் ஸ்டாண்ட் பற்றி. பட் கார் ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. நம்மளுக்கு அவைலபிள் வந்து எப்போவுமே அந்த காரு கிடைக்கும் அப்படின்றத நம்மளுக்கு இங்கே சொல்லலாம். பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல்ஸு ஆல்ரெடி சொன்ன பாருங்கள். அந்த பனி கிளைமேட்டுக்கு நகராட்சி எல்லாம் நிறைய பேர் டீ சாப்பிட்றத பார்க்க முடியும். இங்கே டீ சாப்பிட்றத பார்க்க முடியும். ஏன்னா ஒர்க்குக்கு போகிறாங்க எல்லாருமே டீ சாப்பிட்டு தான் போகணும். இங்கே ரெண்டு க இந்த ரெண்டு கடையும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். டீ கடை அண்ணால அண்ணா சிலை பக்கோடா தென் ஸ்டேட் பேங்க் கிட்ட வந்துட்டோம். இதோட முடிச்சுக்கலாம் நண்பர்களே. வணக்கம் மக்களே, என்ஜாய் பண்ணுங்கள். பனி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். இது நம்ம செய்யார் ரோடான ஆப்போசிட் சைடு. இது R C M church, van stand, உழவர் சந்தை. இந்த பக்கம் பனி கொஞ்சம் குறைஞ்சிச்சு. சரி, இந்த பக்கம் கொஞ்சம் வேலையாக வர்றதுனால இதுவும் கவரேஜ் பண்ணிடலாம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. பனி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் பனி மார்னிங்கில் அதிகமாக இருந்தது. சூரியன் வர வர என்ன ஆகும் அப்படின்னா அந்த பனியோட அளவு வந்து குறைஞ்சிரும். இது பழைய போஸ்ட் ஆஃபீஸ் கிட்ட Vijayas cancer home, speed breaker. And இந்த பக்கம் ரோட் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால எப்போவுமே இங்கே கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். பஜார் ரோடு வந்து ரொம்ப ரொம்ப சின்னதான பகுதியாக இருக்கிறதுனால அங்கே எப்போவுமே இந்த இந்த சிங்கிள் ரோடு தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கும். அறுமுகம் டீ ஸ்டாலு ரொம்ப ஃபேமஸ்ஸு, பஜ்ஜிலாம் போடுவாங்க. சாப்பிடுங்கன்னு சொல்லலை, பட்டு இங்கே கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டுருக்கோம். ஒரு காலத்தில் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். பட் இப்போ நான் எதுவும் சாப்பிட்றது இல்லை. ஆர்டிஓ ஆஃபீஸ், சார் ஆட்சியர் அலுவலகம். இங்கே ஆரணி கூட் ரோடு இது. இந்த பக்கம் கீழ் புதுப்பாக்கம், புதுப்பாக்கம் போகிற வழி இது. தென் இங்கே ஒரு டீ கடை, இதுவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ஆரணி கூட் ரோடு, பிள்ளையார் கோயிலுங்க, சூப்பராக இருக்கும். ஏழுமலை ஸ்வீட் ஸ்டால் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் ஸ்டால். இன்னைக்கு வரைக்கும் அங்கே வாங்குற மக்கள் தனியாகவே இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆர்கோட் ரோடுங்க, towards Arcot to Vellore road. அப்படியே இது காலேஜ் போகிற ரோடு. உள்ளே போகும்போது நிறைய தெரியும். பனியோட இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருக்கு. அந்த பக்கம் உண்மையில ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இந்த ரோட் காமிக்கணும் அப்படின்றதுனால போட்டுட்ருக்கேன். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பற்றி கொஞ்சம் சொல்லணும் மக்களே. நம்மளுக்கு நம் நம்மளோட ஆக்டிவிட்டி டெய்லி ஆக்டிவிட்டீஸில் எதனா எல்லாமே ஒர்க் பண்ணுறவங்க தான் இருக்கும். நான் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அட்வைஸ்ன்னு கிடையாது, ஒரு சின்ன ஒரு கோரிக்கை, என்னோட சின்ன ஆசை அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாமே எதனா ஒன்று ஒர்க் அவுட் காலங்காத்தால எழுந்து நம்ம வெளியே தான் வரணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. பட் வீட்லேயே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஒர்க் இருக்கும், எல்லாமே நம்ம வந்து போயிட்டுருப்போம். பிஸியான ஷெடியூல் இருக்குது. பைபாஸ் இது ரோடு ரோட் போட்டுகிட்டு இருக்காங்க பைபாஸில். நம்ம காலேஜ் ஆப்போசிட்டில் பைபாஸ் பிரிகிற பகுதி இது. எல்லாருக்குமே நம்ம ஒர்க் போயிட்டுருக்கோம். பட் அந்தந்த ஆக்டிவிட்டீஸ்லேயும் டெய்லி ஆக்டிவிட்டீஸ் மாதிரி நம்மளுக்கு இதை ஹெல்த்து ஆக்டிவிட்டீஸில் கண்டிப்பாக, ஏன்னா நம்ம உடம்பு தான் நம்ம கூட கடைசி வரைக்கும் வரும் அப்படின்றதுனால ஹெல்த் ஆக்டிவிட்டீஸ் கண்டிப்பாக எதனா இருக்கணும் மக்களை. இப்போ இருக்கிற காலத்தில் பிபி சுகர்ஸ்க்கு வந்து எல்லாருக்குமே நிறைய பேருக்கு இருக்குது மேக்ஸிமம். அப்படின்னும் போது டாக்டர்ஸ் வந்து லா போ வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. லாஸ்ட் மினிட்ல போகிறது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டீஸில் எதனா ஒன்று பாருங்கள். ஆனால் வாக்கிங் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். நிறைய பேர் இங்கே நம்ம காலேஜ் கிரவுண்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த இவங்கெல்லாம் டெய்லி ரெகுலராக வாக்கிங் போகிறவங்க. ஏஜ் ஆகிட்ட பிறகு வர்றதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஏஜ்லேயே நம்மளுக்கு வர்றது நல்லது. காலேஜ் கிரவுண்டில் தான் வந்து ஈவன் நாங்களே காலேஜ் கிரவுண்டில் தான் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாக சுற்றி க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அது என்ன ப்ராப்பராக திறக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த பேக் சைடில் மட்டும் நம்ம வந்துட்டு இருப்போம். ஒரு சின்னதாக ஒரு ரொட்டேட் டோர் இருக்கும், அது உள்ளே தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய தீய வேலைகள்லாம் அங்கே செய்கிறாங்க அப்படின்றதுனால அது க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே டீ கடை இருக்குது, சித்ரா காஃபி பார் இருக்குது. டுவர்ட்ஸ் இது காலேஜ்லாம் தாண்டி நம்ம வேலூர் போகிற வழி இது பாருங்கள். நிறைய பேர் வாக்கிங் போகிறத பார்க்க பாருங்கள். கொஞ்சம் இன்னும் யங் ஏஜ்லேயே வந்து நம்மளால் பண்ண முடியும். அப்போது நம்மளுக்கு இந்த ஏஜ் தான் பண்ணணும் இல்லை, எதனா ஒரு ஆக்டிவிட்டீஸில் நம்ம ஈடுபடுறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு. என்ன பாருங்கள், ஹெல்மெட் உள்ள ஃபோனை மாட்டிக்கின்னு அப்படியே பேசிட்டு போயிட்டு இருக்காரு. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தாங்க நம்ம பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டே வந்து ஃபோன் பேசிட்டு போகிறது, ஒரு சின்ன சின்ன விஷயம் தாங்க நம்மளுக்கு உண்மையிலேயே நம்ம பெரிய ஆக்சிடெண்ட்டுக்கோ இல்லை நம்மளால் மற்றவங்களாம் ரொம்ப சஃபர் ஆவாங்க. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், செய்யார்லேயே வந்து நிறைய பேர் வந்து இந்த அண்ணன் போகிறாரு பாருங்க, பார்க்கும்போது கொஞ்சம் க சிரிப்பாகவே இருக்குது. பட் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான், என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன சொல்கிற மக்களை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஏன்னா நம்ம ஒர்க்குக்கெலாம் போகிறோம் அப்படின்னும் போது ரொம்ப முக்கியமான வேலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் வந்து எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம உயிரை விட எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்றதும் என்னோடய தாட்டு கூட. அப்படின்னும் போது நம்ம டிரைவிங்லேயே வந்து எவ்வளோ எமர்ஜென்சி காலாக இருந்தாலும் ஏங்க நம்ம ஒன்றும் இல்லைங்க ஃபோன் அட்டன் பண்ணி ஏன்பா நான் இந்த மாதிரி டிரைவிங்கில் இருக்கேன் நின்று பேசுகிறேன் அப்படின்றத சொல்லிடலாம். பட் அந்த மாதிரியும் பண்ணுறது இல்லை. அது கொஞ்சம் மாற்றிக்கினானா நம்ம மக்கள்கிட்ட மாற்றிக்கினாங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஆதிபராசக்தி கோயில் ரொம்ப விஷயம் விசேஷமான அம்மன் கோயில் அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே கூடாது, செமையாக இருக்கும் இந்த கோயில், விசேஷமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கோயிலில் தலையில் போட ஆரம்பிச்சாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.